இந்த அரங்கத்திற்கு ஆரிய திராவிடம் ரெண்டு வார்த்தையும் புதிதானதல்ல. இந்த போரின் நுட்பங்கள், இந்த பிரச்சனையினுடைய அடிநாதங்கள் இங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியாததும் அல்ல. நான் உங்களில் அனுபவம் கூடியவனும் அல்ல. ஒப்பீட்டளவில் நீங்கள் பெரியாரையும் பார்த்து வந்திருப்பீர்கள், ஐயா ஆசிரியர் அவர்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள், என்னை விட அதிகமான புத்தகங்களையும் படித்து உள்வாங்கி இருப்பீர்கள். அப்போ ஒரு எளிய மனிதனாக இந்த ஒரு இளைய சமூகத்தோடு உறவாடி கொண்டிருக்கிற ஒரு இளைஞனாக ஒரு ஊடகத்துறையில் சில காலம் ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையிலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய லாங்குவேஜ், இன்னைக்கு இருக்கக்கூடிய மொழி, இன்னைக்கு இருக்கக்கூடிய விதத்தில் இந்த பொருட்கள், இந்த கண்டென்ட், இந்த உள்ளடக்கத்தை எப்படி கொண்டு சேர்ப்பது அப்படிங்கிறதுல தான் வேறுபாடுகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ சொல்லக்கூடிய தகவல்கள் என்பது நமக்கு முன்கூட்டியே தெரிந்ததாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த தகவலில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத நாம குறிப்பாக பார்க்க வேண்டியிருக்குது. நாம் அடிப்படையில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டியிருக்குது. ஆரிய திராவிட போர் அப்படின்னு சொல்றோம். ஒரு 2000 வருஷமா ஒரு போர் நடக்குது, அது இன்னும் முடியல, இன்னும் எத்தனை வருஷம் தொடர்ந்து போயிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியல. அவங்கெல்லாம் முடிக்கிறதுக்கான ஒரு முடிவோட அவர்கள் இல்லை, நாம முடிச்சுக்கிறதுக்கு தயார் இல்லைங்கிறது பொருள் இல்லை. போரை துவக்கியவர்கள் இன்னும் முடிப்பதற்கு தயார் இல்லை. ஏன் போர் நடக்குது? நமக்கு கல்ச்சுரலி, அதாவது கலாச்சார ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நம் மீது தொடுக்கிறார்கள். ஒரு கல்ச்சுரல் தாக்குதல், பண்பாட்டு தாக்குதல் எல்லா காலகட்டத்திலும் வரும். இப்ப இன்னைக்கு நாம் ஒரு நாகரீக உலகத்தில் வாழ்கிறோம். கல்ச்சுரல்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். கல்ச்சுரல்னா ஆங்கிலம். நாம் ஒரு சட்டை போடுறோம், ஆங்கில வெள்ளைக்காரர்கள் கொடுத்தது தான். ஒரு கிராப் வெட்டிக்கிட்டோம். அப்புறம் நம்மளுடைய உடை, பாவனை எல்லாவற்றையும் வெள்ளைக்கார உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நாம் பல வகையில் மாற்றி கொண்டிருக்கிறோம். ஆனால் சமஸ்கிருதத்தின் ஆக்கிரமிப்பை நாம் எதிர்க்கிறோம், ஹிந்தியின் திணிப்பை நாம் எதிர்க்கிறோம். என்ன பொருள்? எந்த ஒன்றுமே அதாவது நம்மை ஆக்கிரமிப்பு செய்கிற நோக்கத்தோடு வரக்கூடாது.
இப்போ நம்மளை வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு மொழியாக, உலக மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது. நம்மை அறிவில் சிறந்தவர்களாக கடந்த 200 ஆண்டு காலங்களில் நம்மை மட்டுமில்ல உலக அளவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, புரட்டி போட்ட மாற்றத்தை ஏற்படுத்தியதாக இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் இருக்கிறது. அதையெல்லாம் கற்றுக்கொள்வதற்கான வாசலாக ஆங்கில மொழி இருக்கிறது. அதனால ஆங்கிலத்தை பேசுவதில் நமக்கு எந்த தடையும் இல்லை. அதே மாதிரி ஒரு மொழி நமக்கு தேவையில்லை என்று ஆகிற போது அதை நாம் உதிர்த்து விட்டு செல்வதற்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. மொழி என்பது தேவையின் பார்ப்பட்டது. நான் தமிழன், இது இந்த இனம், அந்த உணர்வு, இதுக்கு ஒரு பெருமை இருக்கிறது. நாம இல்லைன்னு சொல்லலை. இன்னும் கூடுதலா சொல்றதா இருந்தா என்னுடைய உச்சரிப்பு இதையெல்லாம் கூட நிறைய பேர் வந்து யூடியூப்லயும் இதுலையும் கண்டனில் போடுவாங்க. கவிதை மேல் எனக்கு பெரிய ஆர்வம் உண்டு. இருந்தாலும் கூட என்னுடைய தனிப்பட்ட கருத்து, தேவைக்குத்தான் மொழி, மொழிக்காக நாம் இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு பெரிய நல்ல மொழி கிடைத்திருக்கிறது, ஒரு பாரம்பரியம் கிடைத்திருக்கிறது. அது வந்து செல்வந்தன் வீட்டில் பிறக்கிற பிள்ளை மாதிரி. ஆனால் சாதாரண மனிதனுக்கும், நீங்க ஆப்பிரிக்காவுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா அங்க கருப்பின மக்கள் எத்தனையோ விதவிதமான மொழிகளை பேசுவார்கள். அதுக்கு எழுத்து வடிவமே கிடையாது. இலக்கணம்ங்கிறது அவங்க வட்டத்துக்குள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட மொழி உடையவர்களுக்கும் ஒரு பண்பாடு இருக்கிறது. அவர்களும் மனிதர்கள் தான், அவர்களுக்கும் ஒரு அடையாளம் இருக்கிறது. இதையெல்லாம் நாம் அங்கீகரிக்கணும். ஆனா இந்த சமஸ்கிருதமும் இந்த ஆரிய படையெடுப்பும் கலாச்சார ரீதியாகவும் அதிகார மட்டத்திலும் இருந்து எப்படி ஒடுக்குகிறது? நீங்க மதம்னு நாம நம்மளை ஒன்னா சேர்த்து வச்சிருக்காங்க. இந்து மதம் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. இந்து மதம் அப்படிங்கிறது ஒரு தொகை மதம் அப்படின்னு ஒரு அறிவுஜீவி நமக்கு சொல்றாரு. அப்படி ஒரு அந்த பதத்தை அவர் தான் கண்டுபிடிச்சார்னு நினைச்சேன். அதாவது மதம் என்பதன் நோக்கம் என்ன? மதம் என்பது கல்ட்டு கிடையாது, அது வந்து ஒரு நம்பிக்கை கிடையாது. முருகன் இருந்தான், அவனை வந்து வெறியாட்டு நடந்துச்சு அப்படின்னு சங்க இலக்கியத்தில் சொல்லப்படுவதெல்லாம் அது மத நிறுவனம் கிடையாது. மதத்துக்கும் முருகன் வழிபாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. எங்கள் தாத்தாவும் நானும் போய் ஒரு வயக்காட்டுல காட்டுக்குள்ள ஒரு சின்ன கோயில், சுடலைமாடன் கோயில் மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு பூடம் மாதிரி. அதுல கோழியெல்லாம் வெட்டி அது துடிக்க துடிக்க ஓடி போய் விழுந்து அது சாகும். அதுக்கப்புறம் அதை எடுத்து சுட்டு எடுத்து வந்திருக்கிறோம். இதெல்லாம் கல்ட், அது ஒரு வழிபாடு, சரிங்களா? ஆனா அந்த வழிபாட்டு முறையெல்லாம் ஒன்று குவித்து இந்த வழிபாட்டு முறைக்கும் அக்கார அடிசிலையும் நெய் போட்டு உருட்டி அதை படைப்பதும் தான். அதை பழங்களையெல்லாம் உருட்டி ஒரு சிலையின் மேல் போடுவது, இதுவெல்லாம் இதுக்கு இப்ப எல்லாத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்மளுடைய உணவு முறை வேறு, அவர்களுடைய உணவு முறை வேறு, நம்மளுடைய வழிபாட்டு முறை வேறு. தோழர்கள் சொன்னாங்க, நம்மளுடைய வார்த்தைகளை கூட அவர்கள் திருடி கொண்டார்கள். அந்தணர் என்கிற வார்த்தையை திருடி கொண்டார்கள்னு சொன்னாங்க. வழிபாட்டு முறையில் சிலை வழிபாடே அவர்களுக்கு கிடையாது, அவர்களுக்கு தீதான் வழிபாடு. இப்படி பலவற்றையும் திருடி கொண்டவர்கள், திருடி கொண்டு தங்களது என்று சொல்லிக் கொண்டவர்கள் நமக்கிட்ட ஒன்றை திணித்தார்கள். அது அவர்களுடைய கலாச்சாரம், அது அவர்கள் வகுத்த அந்த ஒடுக்குமுறை கருவி. இப்ப நீங்க ஒரு மதத்துக்கு என்னை மாறு, என்னுடைய இதுக்கு வான்னு சொல்வதோ நான் அந்த மதத்துக்கு மாறுவதோ விஷயம் இல்லை. அதுல ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிருவோம். அப்ப இந்து மதம் என்பது ஒரு மதமாக நிறுவனமாக இல்லை. மதத்தின் அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னா, சிதறி கிடக்கிற மக்களை ஒன்றாக குவிப்பது. நீங்க எந்த மதத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம், வாங்க எங்க மதத்துக்குள்ள வாங்க, உங்களுக்கு அற்புதம் நடக்கும், உங்களுக்கு எதெல்லாம் நடக்கும், உங்களை நாங்கள் கடவுள் சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போவதுக்கு எங்க கடவுளால் மட்டும்தான் முடியும். இப்படி பல வார்த்தைகளை சொல்லுவார்கள். இதுதான் உண்மையான மார்க்கம், மற்றதெல்லாம் பொய். இப்படியெல்லாம் நமக்கு எல்லாம் சொல்லுவார்கள். ஆனா உள்ளுக்குள்ள போயிட்டோம்னா அங்க ஒரு சமத்துவம் இருக்கும். நீங்க நேத்து தான் வந்திருப்பீங்க, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட், முன்னாடி வந்தவர் முதல்ல உட்கார்ந்து தொழுகலாம், பின்னாடி வந்தவர் கோடீஸ்வரனா இருந்தாலும் எனக்கு பின்னாடி தான் இருக்கணும். அங்க டோக்கன் சிஸ்டம் கிடையாது, அங்க தனிப்பட்ட மரியாதை கிடையாது. நீங்கள் அம்பானியாக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதராக இருந்தாலும் அங்கே சமத்துவம் ஒரு முக்கியமான குறியீடாக இருக்கிறது. ஆனால் பிரிவினையும் ஒடுக்குமுறையும் படிப்படியாக அடுக்கி வைக்கிற சாதிய ஒடுக்குமுறையும் அந்த வர்ண தர்ம அடிப்படையும் நம்மை ஒடுக்குகிறது. அதனாலதான் நம்ம அதை எதிர்க்க வேண்டியிருக்குது. ஒரு பல கலர்ல நம்ம மனிதர்கள் மாறி இருக்கிறோம். சில சஜஷன்ஸ் நமக்கு வருது, நமக்கு ஒரு நம்பிக்கை மரபு இருக்குது, அதை மாற்றி இல்லை இல்லை இதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவது என்பது அந்த மதங்கள் ஒன்றிணைக்கிற வேலையை செய்தது. ஆனால் இங்கே மதம் என்கிற பெயரில் சொல்லுகிற இந்த இந்து மதம் என்பது பிரிந்திருக்கிற மக்களை கூடுதலாக பிரித்தது. ஏன் பிரிச்சுது? நீங்க மொத்தமா பில்லியர்ட்ஸ் அல்லது நீங்க இந்த கேரம் போர்டு மாதிரியான விளையாட்டுகள் விளையாண்டீங்கன்னா காய்களை மொத்தமாக ஒரே இடத்துல வச்சிருப்பாங்க. ஒரு வெள்ளைக்காய் வந்து ஓங்கி அடிக்கும், அடிச்ச உடனே அது மற்ற காய்கள் எல்லாம் சிதறி ஓடும். இப்ப இதனுடைய நோக்கம் என்பது நீங்கள் தனித்தனியாக பிரிந்து இருக்க வேண்டாம், அதான் கேமே. இங்கு எங்க இந்த வெள்ளைக்காய் என்பது எந்த வெள்ளைக்காய் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. நம்மை அடக்கி ஒடுக்குவதற்கு நம்மை பிரித்து வைக்கிற சூழ்ச்சியை ஆரம்பத்தில் இருந்து 2000 வருடங்கள்னு சொல்றாங்க. கிமு 1500ல இவர்கள் உள்ளே வருகிறார்கள், 3500 ஆண்டுகள் ஆகிறது. ஆனா ஜாதி அதாவது வர்ண தர்மம் பின்னாடி டெவலப் ஆகுது, டெவலப் ஆக்குறாங்க. அப்புறம் ஜாதிய முறைகள் அதை அதிலிருந்து பிரிகிறது, அதுக்கு பல 500 1000 வருடங்களா எடுக்கிறது. கிட்டத்தட்ட இந்த வலுப்பெற்ற ஒரு சிஸ்டம் இருக்கு இல்லையா, ஜாதி என்கிற அந்த கடினமான ஒரு செட்டப்புக்குள்ள நாம வந்து சேர்றதுக்கு ஒரு 2000 வருடங்கள் பின்னாடி தான் நாம் வந்திருக்கிறோம். 1500 இல்லை 1000 வருடங்கள் தான் இந்த நாம் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஜாதிக்கான ஆயுளே. அப்போ அதனால நம்ம வந்து ஒரு 2000ன்னு ஒரு தோராயமாக வச்சுக்கிடுறோம். அப்போ மற்ற மதங்கள் எல்லாம் பிரிந்து கிடந்த மக்களை, சிதறி கிடந்த மக்களை ஒன்று குவித்தது. அது ஒரு நிறுவனமாக இருந்தது. மதம் என்பது ஒரு நிறுவனம். பௌத்தம் அந்த வேலையை செய்தது. மனிதர்கள் வேதம் கற்பித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த சனாதன வைதிக மதங்கள் சொல்லக்கூடிய இந்த பிரிவுகள் எல்லாம் நம்மை ஒடுக்கி கொண்டிருந்தது, நம்மை இன்னும் பிரித்து கொண்டிருந்தது. அப்போ வாங்க நம்ம எல்லாம் ஒன்று கூட்டுவோம் அப்படிங்கிற வேலையை, சமத்துவத்தை போதிக்கிற வேலையை பௌத்தம் செய்தது, சமணம் செய்தது. அப்ப அது ஒரு நிறுவனம், அது ஒரு மதம். அப்ப மதத்துக்கும் தேவைக்காக வெள்ளைக்காரன் கூட்டி கொண்ட ஒரு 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 அதாவது இது பிஸ்கட், இது சாக்லேட், இது இதுன்னு டிஃபைன் பண்ணப்பட்ட ஒண்ணு, இது எல்லாவற்றையும் சேர்த்து அள்ளி போட்ட குப்பை. தின்னுட்டு மீதம் இருக்கிறது எல்லாத்தையும் அள்ளி ஒரு டப்பால போட்டோம்னா அதுக்கு பேர் என்ன? குப்பை. இந்த குப்பைக்கு ஒரு பேர் வைக்கிறதுக்கு பேர் தான் இந்த மதம். இந்த மதத்துக்கு என்ன அடையாளம்? நான் என்ன சொல்றேன், அதுல பல கலர் உண்டு, பல வண்ணம் உண்டு. அது என்ன பல வண்ணம்? அந்த பல வண்ணத்தையும் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? இப்ப நான் என்ன சொல்றேன், ஜனநாயகத்தன்மையோடு இந்த மதம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒவ்வொரு நாட்டிலும் பல வண்ணம் உண்டுங்க. இப்ப நீங்க கனடாவுக்கு போனீங்கன்னா அங்க சீக்கியர்கள் இங்க பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். சீக்கிய மதத்தை பின்பற்றுவதற்கு அங்க எந்த தடையும் கிடையாது. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் போய் அங்கே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்தி கொண்டு வெள்ளைக்காரனை மண்டையை கழுவுற வேலையெல்லாம் செய்கிறார்கள். அப்ப கூட அவனை பெரிதாக தடுப்பது கிடையாது, அவனை ஒடுக்குவது கிடையாது. தடுப்பதுனா கூட எங்க ஊரில் நாங்கள் பகுத்தறிவோடு இருக்கிறோம், நீங்கள் இந்த பழைய குப்பைகள் எல்லாம் கொண்டு வராதீர்கள்னு தடுக்கிறது ஒரு வகை. ஒரு இங்கிலாந்துல போய் நீங்க மத பிரச்சாரத்தை தீவிரமா நடத்துறீங்கன்னா நாங்க இதுல இருந்து விடுபட்டு வெளியில வந்துட்டு இருக்கிறோம், நீ என்னடா பின்னாடி போட்டு இழுத்துட்டு இருக்கிறேன்னு ஒரு அரசாங்கம் அதை தடுத்து நிறுத்துகிறதுனா அது வேற. ஆனா இங்க நீ மாட்டுக்கறி சாப்பிடுற, சாப்பிடக்கூடாது, நீ இதை சாப்பிடக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இதை வைத்திருந்தாய். அக்லக் என்கிற நபர் எதனால் கொல்லப்பட்டார்? மாட்டுக்கறி வைத்திருந்ததாக சொல்லப்பட்டது. அப்படி ஒருத்தர் மைக்ல சொல்றார், அக்லக்கு வீட்டுல மாட்டுக்கறி வச்சிருக்கிறான் அப்படின்னு ஒரு மைக்ல அறிவிப்பு வருகிறது. அங்க போய் அடிச்சு நொறுக்குறாங்க, கொல்றாங்க. இப்படி மாடுகளை அழைத்து வந்த நபர்கள் மேல் வாயில் சாணியை திணித்தார்கள். இப்படி ஒரு வன்முறையை எந்த நாட்டிலும் எவரும் இப்படி செய்ய மாட்டார்கள், செய்யல. அப்போ ஒரு கலெக்டிவா வெவ்வேறுபட்ட ஒரு என்ன சொல்றதுன்னா வெவ்வேறுபட்ட நம்பிக்கைகள் கொண்ட மக்கள் ஒரு நாட்டில் ஒன்றாக இருப்பது அப்படிங்கிறது இயற்கையாக இன்னைக்கு கூடுதல் சாத்தியமாகிறது. ஏன்னா இன்னைக்கு மைக்ரேஷன் என்பது பல நூறு மடங்கு அதிகரித்திருக்கு. ஒரு மணி நேரத்தில் நீங்க ஒரு நாட்டுக்கு வேறு நாட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஃப்ளைட்ல ஏறி இறங்குனீங்கன்னா எங்கேயோ பாசை தெரியாத எங்கேயோ ஒரு இடத்துல போய் இறங்கிடலாம் நீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நீங்க வெவ்வேறு மக்கள் வெவ்வேறு இடத்தில் வாழ்கிறார்கள். அப்ப இந்தியாவில் மட்டும்தான் பன்முகத்தன்மை இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, எல்லா நாட்டிலையும் இருக்குது. ஆனா அவர்கள் எல்லோரும் அந்த தேசிய உணர்வோடு ஒன்றாக இருக்கிறார்கள். அங்கே இந்த அடிப்படையில், அதாவது மத அடிப்படையிலான துவேஷம் அல்லது ஒடுக்குமுறை என்பது குறைவாக இருக்கிறது. ஆனா இங்க என்ன நடக்கு அப்படின்னா, பிற மதத்தவர்களை ஒடுக்குவதுங்கிறதா ரெண்டாவது. சொந்த மதத்துக்காரனையே சோலியை முடிச்சு அவனை மேல் கீழ் அப்படின்னு அடுக்குகிற வேலை இவர்கள் செய்தார்கள். இப்ப இப்படி செய்யப்பட்டதில் பல காலங்களில் நாம் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறோம். இது மேலானது, இது கீழ், அதுக்கு அடுத்தது, இது அதுக்கு அடுத்தது. இதை நீங்க மீண்டும் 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 நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இப்போ இந்த விஷயத்தில் நாம் ஒன்று புரிஞ்சிட வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இந்து அப்படிங்கிற வார்த்தையை நமக்கு பயன்படுத்துகிறார்கள். அது ஒரு பெரும்பான்மைவாதத்துக்கான ஒரு சொல். ஆனா பெரும்பான்மை சிறுபான்மை அப்படிங்கிற வார்த்தையோடு ஒப்பிட்டோம்னா பெரும் சிறும் அப்படிங்கிறதுல கவுண்ட், எண்ணிக்கை அடிப்படையில் நாம் அதை பார்க்க முடியாது. எண்ணிக்கை அடிப்படையில் பார்ப்பதாக இருந்தால் பார்ப்பனர்கள் சிறுபான்மை தான். எண்ணிக்கையில் 3% 2%ன்னு வச்சுக்கிட்டு எண்ணி பார்த்தோம் என்றால், ஆனால் எண்ணிக்கையில் அதை பார்ப்பதில்லை. அவர்கள் சிறுபான்மையாக உணர்வதும் இல்லை. அவர்கள் பெரும்பான்மைக்கும் பெரும்பான்மையாக தங்களை நிறுவுகிறார்கள், காட்டிக்கொள்கிறார்கள். அதன் பொருள் என்ன அப்படின்னா, எண்ணிக்கையில் அல்ல நம்ம அந்த சிறுபான்மைங்கிறது வலுவில் இருக்கிறது, அதிகாரத்தில் இருக்கிறது. உலகம் முழுவதும் நீங்க இங்க பார்ப்பனர்கள் விட்டுருங்க, அதாவது வர்க்க ரீதியாக கணக்கிடுங்க, முதலாளிகள் தான் இந்த உலகத்தில் சிறுபான்மை. தொழிலாளர்கள், உழைப்பவர்கள், தன்னோட அறிவு, ஆற்றல், படிப்பு இதை மட்டும் பயன்படுத்தி சம்பாதிப்பவர்கள் பெரும்பான்மை. ஆனா அதிகாரம் யார் கையில் இருக்கிறது? முதலாளிகளின் கையில் தான் இருக்குது. அதனால சிறுபான்மைங்கிற அடிப்படையிலாக, அதாவது எண்ணிக்கை அடிப்படையில் சிறுபான்மை இருப்பதாலேயே ஒருவரை நாம் ஒடுக்குவதும் இல்லை. அப்போ உண்மையிலே இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? சிறுபான்மையாக, எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மற்ற மக்களை அமுக்கி நொறுக்குது, அழுத்தத்தை கொடுக்கிறது. எப்படி கொடுக்குது? இந்து என்கிற செட்டப்புக்குள்ள, அந்த ஜாதிய அமைப்புக்குள்ள அவர்களையெல்லாம் இருக்கக்கூடியவர்களையெல்லாம் ஒருத்தருக்கு கீழ் ஒருத்தராக அடுக்கி வைத்து அமுக்குகிறது. இன்னொரு பக்கம் பிரச்சனை வேறு நபர்களுக்கு வரும்போது இந்துக்கள் என்று மொத்தமா நம்ம கூட்டிட்டு போய் அங்க போய் அவர்களை அடிக்க சொல்கிறது. நீங்க அவர்களுடைய வழிபாட்டு தலங்களை அடித்து நொறுக்குவதற்கு வா நம்ம போவோம், வழிபாட்டு தலத்துக்குள்ள நாம போவோம்னு சொல்லிட்டு நாம போனா இல்ல இல்ல நீ அங்க நின்னு, வழிபாட்டு தலத்துக்குள்ள சரி வா நாம எல்லாம் இந்துக்கள் தானே அப்ப உள்ள வா அப்படின்னா கிடையாது கிடையாது, நீ வெளியில நின்று. ஆனால் அவனுடைய வழிபாட்டு தலத்தை அடிச்சு நொறுக்கணும், வா மொத்தமா போவோம், நீ எல்லாம் இந்து. இது எவ்வளவு பெரிய நயவஞ்சகத்தனம். நீங்க 8ஆம் கிளாஸ் பாட புத்தகத்துல சொல்லுவான், வெள்ளையர்கள் இங்கே வந்தார்கள், அவர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை கைப்பற்றினார், கடைபிடித்தார்கள். இந்த வெள்ளையர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை கடைபிடித்தார்கள். அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வரலாறுகளை படித்தோம்னா இந்த பிளாசி போர், பக்சார் போர், இதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி இருக்கக்கூடிய நபர்களை பிரித்து பிரித்து ராபர்ட் கிளைவு மற்ற இன்ன பிற நபர்கள் எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி டீலிங்லாம் பேசுவாங்க. திடீர்னு காலவாரி விட்டுருவாங்க. இப்படி இப்படி குழுக்களை எல்லாம் பிரித்து பிரித்து ஆண்டார்கள். இது வந்து வெள்ளையர்கள் மட்டும் செய்யல, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. நீங்க போர் புரிகிறவர்கள், ஒரு நாட்டை ஆக்கிரமிப்பவர்கள் போரின் நோக்கத்துக்காக, அந்த ஆக்கிரமிப்பு நோக்கத்துக்காக பிரித்தாள்கிற வேலையை செய்வார்கள். ஆனால் அந்த வேலையை 2000 வருடங்களுக்கு முன்பு தொடங்கி இன்னைக்கு வரையிலையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற, அப்படியே அதை ஸ்டாக்னெட்டா, அதாவது ஒரு கம்பார்ட்மெண்ட்டா அடுக்கி நீ மேல இருந்து கீழே வர முடியாது, கீழே இருந்து மேல போக முடியாது, எங்கேயும் நகர முடியாதுன்னு அழுத்தி வைத்திருக்கிற ஒரு அமைப்பு இந்த சாதிய வர்ண அமைப்பு. இது ஒரு மிக கொடூரமான கண்டுபிடிப்பு. நீங்க வைரஸை அழிக்க முடியாது, அது ஒரு கொடூரமான தன்மை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. வைரஸை விட கொடுமையானது இந்த சனாதனம். கொசுவை விட கொடுமையானது, அதை ஒழிக்க வேண்டும்னு சொன்னார். அதற்காகவெல்லாம் வழக்கு போட்டார்கள். இது வைரஸை விட கொடுமையானது. கொசுவை கூட நீங்கள் கூண்டு போட்டுக்கிட்டு உள்ள படுத்துக்கிட்டு கொஞ்ச நாளை கொஞ்ச நேரத்துக்கு தூங்குகிற நேரம் அளவிற்காவது நீங்கள் தொல்லையை தவிர்த்து வைத்திருக்கலாம். நீங்கள் செத்தால் கூட உங்களுக்கு சனாதனம் உங்களை பின்தொடர்ந்து வரும். பிறப்புல சாதி இருக்கு, மதம் இருக்கு, எல்லாம் இருக்கு. கல்யாணத்துல எங்கெங்க இல்லாமோ வாழ்வாங்க. ஜப்பானுக்கு போயிடுவான். பக்கத்து சீட்ல ஒரு ஜப்பான்கார பொண்ணு இருக்கும். அதை இவன் லவ் பண்ண மாட்டான். தேடி பிடிச்சி ஊர்ல வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த குலத்துல கோத்திரத்துல பையன் அமெரிக்காவில் இருக்கார், இல்ல ஜப்பான்ல இருக்கிறார் அப்படின்னு தேடி பிடிச்சி அது பொண்ணு கிடைக்காது. 48 வயசுல கல்யாணத்தை முடிப்பான். அந்த அளவிற்கு ஒரு இறுகிய தன்மையோடு இந்த சாதி இருக்கிறது.
அதை மறுபடியும் கொண்டாந்து அந்த இடத்தில் இணைக்கிற வேலையை செய்துக்கிட்டே இருக்காங்க. டெக்னாலஜி வளருது, மேட்ரிமோனியை கொண்டு வச்சு அதை நமக்குள்ள திணிக்கிறாங்க. நீங்க ஜாதகம்னு போனீங்கன்னா கம்ப்யூட்டருக்குள்ள போயிட்டான் அவன். நீங்க இது அது என்ன சொல்றது, மேட்ரிமோனி அப்படின்னு சொன்னா செட்டியார் மேட்ரிமோனியில் நான் இவ்வளோ பிடிச்சேன், கோனார் மேட்ரிமோனியில் நான் இவ்வளோ பிடிச்சேன். நல்ல விலை சொல்லி விற்பார் அந்த மாட்டிடம் யோசனை கேட்பதில்லைங்கிற மாதிரி நீங்க எவ்வளவு படிச்சாலும் எவ்வளவு கண்டுபிடிச்சாலும் அவன் C++ Java என்னென்னலாமோ கண்டுபிடிச்சி செயற்கை நுண்ணறிவு எல்லாம் தட்டிட்டான். உள்ளுக்குள்ள அதுக்குள்ள ப்ரோக்ராம் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா உடனே வந்து செட்டியார் பொண்ணு போட்டோ காமிக்கும், அதை கண்டுபிடிச்சு வைக்கிறான். அப்படிங்கிறது எந்த அளவிற்கு அட்வான்ஸா நமக்குள்ளே கொண்டு வந்து திணிக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.